அனைவருக்கும் காலை வணக்கம். Welcome you all to this final program of the valedictory program of the World Blood Donors Day Rally. A special word of welcome to those on the stage. நமது மத்தியிலே வருகை தந்திருக்கிற வேலூர் டிஎஸ்பி திரு திருநாவுக்கரசு அவர்களை மற்றும் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்களையும், டார்லிங் குரூப்பினுடைய திரு நவீன் வெங்கடசுப்பு அவர்களையும், நலம் தீபாலயாவினுடைய ட்ரஸ்டினுடைய பிரமுகர் திரு பாலு அவர்கள் மற்றும் வாசவி ட்ரஸ்டினுடைய திரு ஸ்ரீராம் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கிற அனைத்து பிரமுகர்களுக்கும், ஊரிஸ் கல்லூரியினுடைய திரு திருமாறன் அவர்கள், அனைவருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பாக உங்களுக்கு வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நம்ம மத்தியில் வந்திருக்கிற வேலூர் டிஎஸ்பி திரு திருநாவுக்கரசு அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பிளட் டொனேஷன் டே நிகழ்ச்சியினை, ரேலியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற CMC ஆர்கனைசர் அவர்களுக்கும் மற்றும் ஊரிஸ் காலேஜ் ப்ரொஃபஸர் மிஸ்டர் திருமாறன் உட்பட மேடையில் உள்ள அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிளட் டொனேஷன் சம்பந்தமாக வந்து விழிப்புணர்வு நிறைய இருந்தாலும் இந்த ரேலின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை கொண்டு போய் சேர்க்கும் மக்களுக்கு. அந்த விஷயத்தை அந்த பொறுத்த வரைக்கும் இவங்க இன்றைக்கி இந்த ரேலி நடத்துறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். ஈஸியாக எல்லாத்துக்கும் ரீச் ஆகும். ஏன்னா வந்து சாதாரணமாக நம்ம வந்து ஒரு நோட்டீஸ் கொடுப்போம், அதை வாங்கிட்டு கீழே போட்டு போயிடுவாங்க. இல்லை வேறு ஏதாவது ஒரு விளம்பரம் பலகை வைப்போம், அதை வந்து நிறைய பேர் பார்ப்பாங்களா இல்லைன்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு ரேலின்ற போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பப்ளிசிட்டி ஆகும். அதை வந்து சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறாங்க. அது இல்லாமல் பிளட் டொனேஷன் பண்ணுறது வேறு வழியே கிடையாது. பிளட் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வெளியிலேருந்து எங்கேயும் வாங்க முடியாது. அது ஒரு ஹியூமன்லேருந்து இன்னொரு ஹியூமனுக்கு கொடுத்து தான் ஆகணும். அது மாதிரி அது கொடுத்து சேவ் பண்ணி பல உயிர்களை காப்பாற்றுறதுக்கு முன்னுதாரணமாக இந்த செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற CMCக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒருங்கிணைப்பாளர்களுடைய சார்பிலே டிஎஸ்பி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில நிகழ்வுகளோடு கூட இந்த நிறைவு நிகழ்வை நாம் முடிக்க இருக்கிறோம். அது முன்பாக ஒரு கேள்வியை உங்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். இதில் நின்று கொண்டிருக்கிற உங்களில், அமர்ந்து கொண்டிருக்கிற உங்களில் எத்தனை பேர் இதுவரையிலும் ஒரு முறையாவது பிளட் டொனேஷன் செய்திருக்கிறீர்கள் என்பதை பார்க்க முடியுமா? இவர்களையெல்லாம் பாராட்டி கரங்களை நாம் தட்டுவோமா?
உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிற நான் ஊரிஸ் கல்லூரி NCCயிலே நான் 40 ஆண்டுகளுக்கு முன்பாக படித்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய முதல் டொனேஷனை செய்து 40 ஆண்டுகள் கழிந்து இந்த இடத்துல நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து இந்த நற்சேவையை நீங்கள் செய்யும்படியாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஊக்குவிக்கிறேன். இப்பொழுது வந்திருக்கிற பிரமுகர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கும்படியாக இந்த டிரான்ஸ்ஃபியூஷன் மெடிசனுடைய தலைவர் டாக்டர் டாலி டேனியல் அவர்களை வரவேற்கிறேன். She will be handing over the mementos to the guests of honor. நினைவு சின்னத்தை, நினைவு பரிசை நம்முடைய டாக்டர் டாலி டேனியலிடம் பெற்றுக்கொள்ளும்படியாக டிஎஸ்பி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். மிஸ்டர் நவீன் வெங்கடசுப்பு அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக வடக்கு காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் திரு சீனிவாசன் அவர்கள் நினைவு சின்னத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த நினைவு பரிசை மிஸ்டர் பாலு நலம் தீபாலயா ட்ரஸ்ட். நன்றாக கரங்களை தட்டி அவர்களை உற்சாகப்படுத்துவோம். அவருடைய ஈடுபாடு, அவருடைய சேவை, அவருடைய ஊக்கம் பல ஆண்டுகளாக இந்த துறையிலே காணப்படுகிறது. வாசவி ட்ரஸ்டினுடைய திரு ஸ்ரீராம் அவர்கள் அடுத்த நினைவு பரிசை பெற்றுக்கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ரெவரண்ட் டாக்டர் சர்மா நித்யானந்தம் அவர்களுடைய நினைவு பரிசை அவர்களுக்கு ப்ரொஃபசர் திருமாறன் அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். Now the participation certificates to the colleges and the organizers of the donors. நான் வரிசையாக படிக்கிற அந்த குழுக்களிலிருந்து அதை சார்ந்தவர்கள் வந்து இந்த பரிசுகளினுடைய சர்டிஃபிகேட்ஸை பெற்றுக்கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். Mister Arul on behalf of the physically challenged. அவர்கள் சார்பாக பெற்றுக்கொள்வார்கள். KMG காலேஜினுடைய திரு விநாயகம் அவர்கள், KMG கல்லூரியினுடைய திரு விநாயகம் அவர்கள் சார்பாக திரு டாக்டர் திருமாறன் அவர்கள். ஓரிஸ் காலேஜுக்கு தான் பலத்த கைத்தட்டு. SVPC சார்பாக டாக்டர் குணசேகரன் பிரின்சிபல், SVPC சார்பாக.
Abdul Hakim. On behalf of the Christian Medical College, I request Dr. Jacqueline to receive the memento. Sign to Shine Trust. Venkateswara Polytechnic is here. அவர்களுடைய சார்பாக அவர்களுடைய குழு தலைவர் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நன்றியுரையை நிகழ்த்தும்படியாக சமீப காலத்தில் மிக முக்கிய பங்கை இந்த பணியிலே ஈடுபட்டிருக்கிற நண்பர்கள் குழு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த World Blood Donors Day June 14 முன்னிட்டு இந்த இரத்த தான விழிப்புணர்வு பேரணிக்கு கலந்து கொண்ட அனைத்து பெரியவர்களும் மற்றும் மாணவ மாணவிகளுக்கும் CMC blood bank சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இங்கே சிறப்பு விருந்தினர் வந்திருக்கும் டிஎஸ்பி ஐயா, இன்ஸ்பெக்டர் மற்றும் ஓரிஸ் கல்லூரி ப்ரொஃபஸர் மற்றும் இத்துறையை சார்ந்த தலைவர்கள் அனைவருக்கும் இந்த காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு மகத்தான ஒரு நிகழ்ச்சி. ஏனென்றால் இரத்த தானத்தை பற்றி எல்லாத்துக்குமே ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது. ஆனால் யாரும் அந்த அளவுக்கு முன் வந்து பிளட் டொனேஷன் பண்ண வரவில்லை. ஆனால் அந்த விழிப்புணர்வு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுறதுக்காக எங்கள் துறை சார்ந்தும் மற்றும் வாசவி ட்ரஸ்ட், நலன் தீபாலய ட்ரஸ்ட் எல்லாருமே சேர்ந்து இந்த விழிப்புணர்வு நம்ம நடத்தணும்னு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக நாங்கள் ஒரு பிளான் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக நடத்தி கொடுத்த மாணவ மாணவிக்கும் எல்லா கல்லூரிகளும் நாங்கள் போய் கேட்க டைமே ஒவ்வொரு கல்லூரியும் இந்த நிகழ்ச்சிக்காக எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தந்தார்கள். அதுக்கு முன்னாடி காவல்துறை அதிகாரிக்கு நாங்கள் மிக்க நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் நாங்கள் ஒவ்வொரு தடவை நாங்கள் அவரை போய் பார்க்க டைமே ஐயா அவர்கள் எங்களை ரொம்ப இன்முகத்தோடு வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு சொன்னாங்க. அதுக்காக அவருக்கு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஊரில் கல்லூரியில் நான் கேட்க டைமு நீங்கள் என்ன வேணும் அருள், நாங்கள் உங்களுக்கு எங்கள் கல்லூரியில் என்ன வேணும் உதவி வேணும் செய்கிறோம்னாங்க. அதுக்காக திருமான் சாருக்கும், ஏன்னா ஒவ்வொரு தடவை நான் போய் சார் எங்களுக்கு உதவிக்குன்னு வாங்க அருள் நானே போய் பேசுகிறேன், எல்லாமே அவர் தான் எங்களுக்கு உதவி செஞ்சார். அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்கள் துறை சார்ந்த தலைவர்கள் doctor Dolly ma'am, Joy sir and doctor Sukesh sir அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்துல முக்கியமான பார்த்தீங்கன்னா ஒரு கதாநாயகிகளை யாருன்னா இங்க இருக்க மாணவ மாணவிகள் தான். நீங்க தான் அடுத்த ஜென்ரேஷன், நீங்க தான் அடுத்து விழிப்புணர்வு கொண்டு வரப்போவது நீங்கள் தான். இது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம். நீங்க அடுத்தது நீங்க உங்க கல்லூரியிலிருந்தும் உங்க நண்பர்களிடமிருந்தும் நீங்க ரத்த தானம் செய்ய வைக்க நீங்க ஊக்குவிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம். மற்றும் இங்க இருக்கும் முன்னாடி இருக்கும் வீரர்களையும் நான் பாராட்டுகிறேன். இவங்க எல்லாருமே நேஷனல் பிளேயர்ஸ் எல்லாருமே எங்களோட விழிப்புணர்வு முகாமுக்கும் மற்றும் நிறைய ப்ரோக்ராம்க்கு அவங்க வந்து எங்களுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இங்க வந்திருக்க அனைவருக்கும் CMC blood bank சார்பாக நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் CSI search பேராயர் பிஷப் ஐயா அவர்களே, அவருக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் அவருக்கு நம்ம ஒரே டைம் ஒரு நன்றி சொல்ல முடியாது. அவர் அந்த அளவுக்கு எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். எந்த ஒரு சர்ச் ப்ரோக்ராம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவர் சொல்லக்கூடிய அந்த ரத்த தான முகம் எவ்வளவு முக்கியமானது என்று ஒவ்வொரு தடவையும் சர்ச்சிலும் சரி ஒரு கல்லூரியிலும் சரி அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். அவருக்கு பிளட் பேங்க் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
இந்த அகில உலக குருதி கொடையாளர் தின பேரணியையும் இந்த நிகழ்வையும் நாம் நிறைவு செய்யும் விதமாக இறைவேண்டுதல் செய்வோம். எல்லா நன்மைக்கும் ஊற்றும் காரணமாயிருக்கிற எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி படைக்கிறோம். நீர் கொடுத்திருக்கிற நல் வாழ்வுக்காக, நல்ல உடல் நலத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை சுற்றிலும் இருக்கிற சமுதாயத்திலே பல மக்கள் வேதனையோடும் வருத்தத்தோடும் வியாதியோடும் பல்வேறு விதமான இன்னல்களை சந்திக்கிற சூழ்நிலையிலே குருதி கொடையாளர்களாக நீர் எங்களை அழைத்தமைக்காக, இந்த பணியிலே எங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் கொடுப்பதற்கு நீர் கொடுத்த நல்ல வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். இங்கு குழுமி இருக்கிற அனைத்து கல்லூரியை சார்ந்ததான மாணவ மாணவியருக்காக நன்றி படைக்கிறோம். அவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அந்த ஆர்வத்திற்காகவும் நாங்கள் நன்றி படைக்கிறோம். அதே போல அரசு சாராத தன்னல இயக்கங்களுக்காக, நிறுவனங்களுக்காகவும் நாங்கள் நன்றி படைக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் தங்களுடைய நலத்தை பாராதபடி பிறருடைய நலத்தை முன்னிறுத்தி செயல்படுகிற இந்த செயல்களை கடவுள் நீர் ஆசீர்வதிப்பீராக. அதே போல இந்த நிகழ்விற்கு ஆண்டவரே சிறப்பு அழைப்பார்களாக வந்திருக்கிறதான எங்களுடைய வேலூர் மாவட்ட துணை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்காகவும், எங்களுடைய காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்காகவும், அதே போல இங்க இருக்கிற எல்லா விதமான உயர் அதிகாரிகளுக்காகவும் நாங்கள் நன்றி படைக்கிறோம். கடவுள் நீர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் வழிநடத்தும். ஆண்டவரே, அவர்களுடைய பணிகளிலும் நீர் உடனிருந்து பொதுமக்களுக்காக அவர்கள் செய்து வருகிற இந்த சேவைகளை கடவுள் நீர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். இந்த பேரணியை ஒழுங்கு செய்ததான எங்களுடைய CMC மருத்துவமனையினுடைய டிரான்ஸ்ஃபியூஷன் மெடிசின் டிபார்ட்மெண்ட்டுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அவர்கள் எடுத்து வருகிற எல்லா முயற்சிகளிலும் கடவுளுடைய ஆற்றலும் வழிநடத்துதலும் இருந்து ஆண்டவரே மக்களுக்கு தேவையான இந்த இரத்த மாதிரிகளை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு நீர் உதவி தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அதன் மூலமாக பல ஆயிரக்கணக்கான மக்களது இன்னுயிர்கள் பாதுகாக்கப்பட நீர் அவர்கள் எடுத்து பயன்படுத்தி வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்காக, அங்கு பணி செய்கிற மருத்துவர்களுக்காகவும் நாங்கள் மன்றாடுகிறோம். கடவுளே, நீர் அவர்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. மீண்டுமாக இந்த நிகழ்விலே நீர் எங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் எங்களுக்கு நேர்த்தியாய் செய்து தந்தமைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும், எங்களை ஆசீர்வதியும். எங்களுக்கு நன்மை செய்கிற இறைவன் இயேசுவின் திருப்பேரில் இந்த மன்றாட்டுக்களை ஏறெடுக்கிறோம் நல்ல தந்தையே, ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளினுடைய அன்பும் தூய ஆவியாகிய கடவுளினுடைய ஆசீர்வாதமும் சமாதானமும் வழிநடத்துதலும் நம் அனைவரோடும் நாம் எடுத்திருக்கிற இந்த முன்னேற்பாடோடும் இன்றும் என்றும் சதா நாட்களிலும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென். Thank you. God bless you.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் நாங்கள் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.